ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியில இந்த மாலை நேர ஒழுங்கை பற்றி பேசலாங்க. சக்தியில நிறையா வீடுகளில் இப்போ என்ன ஆச்சுங்கன்னா, சாயந்தரம் நேரம் தான் டிவி போட்டு உட்காந்துக்கிறாங்க. அதே சீரியல் பார்த்துட்டு அழுதுட்டு உட்காந்துக்கிறாங்க. நடைமுறை என்ன தெரியுங்களா? நீங்கள் சீரியல் பார்த்துட்டு அழுதுட்டு உட்காந்துருக்கிறீங்களா, அந்த நேரத்தில் தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வருது. சாயந்தரம் நேரம் இரணைய நேரம்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. என்னங்கன்னா, பூலோகவாசிகளை பார்த்து ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க நம்மளை, அப்படியே நடக்கட்டும், நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம தான் டிவி போட்டு வந்துட்டு அழுதுட்டு இருக்கோம் வந்துருக்குங்களே, அதனால் நம்மளை பார்த்து அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அப்போ நம்ம வருஷம் பூரா அழுதுட்டு தான் இருக்கணும் சக்தியில. அதனால இந்த டிவி போட்டு சீரியல் பார்க்கறதுக்குமே ஒரு நேரங்காலம் வச்சுக்கோங்க. சாயந்தரம் அஞ்சு டு ஏழு கண்டிப்பாக நீங்கள் டிவியெல்லாம் பார்க்க வேண்டாம், எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. டேப்பு கீப்பு வீட்டில் என்னென்ன சத்தமாக பண்ணுற சமாச்சாரம் இருக்கோ எல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி குழந்தைகளை அழுக விடாதீங்க அந்த நேரத்தில். அதை அடிக்கிறது, அது வந்து நல்லா படிக்கிறேன்னு சொல்லி அந்த நேரத்தில் மிரட்டுறது, வீட்டுக்காரோட சண்டை போடுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கப்படாதுங்க. அஞ்சு டு ஏழு தெய்வத்தை வரவேற்கும் விதமாக வீடு இருக்க வேண்டும். எப்படி? சீவக்கட்டை செருப்பெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டு, முடிஞ்சால் மஞ்சள் நீர் தெளிச்சு விட்டு, அம்மா படத்து முன்னால் ஒரு விளக்கேற்றி வச்சு, நம்ம நீ மூஞ்சிக்கு கழுவி முகம் திருத்தி இந்த அழுக்கு நீட்டியெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் வந்து ஒன்றும் மந்திரம் படிங்க, இல்லை அம்மாவை நினச்சிக்கிட்டு உட்காந்துருங்க, அல்லது வேண்டுதல் வேண்டுங்க. தேவர்கள் வந்து கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணால் நல்லதாக அமையும். அது இல்லாமல் டிவி பார்த்துட்டு அழுது உட்காந்துருந்தா அவங்க பண்ணுற நல்ல ஆசீர்வாதம் நம்மளுக்கு கெடுதலாக மாறி போகும் இல்லைங்களா சக்தியில். அதனால இனிமேலுமே சாயந்தரம் அஞ்சு டு ஏழு யாருமே டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க சக்தியில். அப்புறம் எப்போவோ பார்த்துட்டு போங்க, அதை பற்றி என்னங்க. ஆனால் அம்மா என்ன தெரியுமா சொல்லிக்குதுங்க, சீரியல் பார்த்த குடும்பங்கள் சீரழிந்து போகும் சொல்லிவிடு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி அஞ்சாறு வருஷமாச்சுங்க. நானும் பல கூடத்தை சொல்லிக்கிறேன். என்ன சொன்னாங்க? சீரியல் பார்த்த குடும்பங்கள் சீரழிந்து போகும் சொல்லிவிடு அப்படின்னு சொன்னாங்க சக்தியில. அது சீரியல் பார்க்காதீங்க, வேற எதையாச்சும் பாருங்க. அடுத்த சக்தியில எங்கள் ஊர்லங்க, அதாவது நம்ம பக்தர்களுக்கெல்லாம் பொறுமை ரொம்ப ரொம்ப குறைவுங்க. பொறுமையோடு இருந்தோம்னா தான் நம்ம வேண்டுதெல்லாம் நிறைவேறுங்க. ஒரு பயிர் பண்ணுறோம், இப்போ கொத்தமல்லி அந்த விதையை தூவி வச்சோம்னா அது பதினஞ்சு நாள்லயே நம்ம அதை பொறிச்சு ரசம் வைக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஐயாயிரம் நெல் போட்டோம்னா ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாள் காத்திருக்கணும், அதை பயன்படுத்தலாம். வாழை வச்சோம்னா ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் காத்திருக்கணும். தென்னை வச்சா அஞ்சு வருஷம் காத்திருக்கணும். இப்படி ஒவ்வொரு பயிர்களுக்கும் அது பலன் கொடுப்பது ஒரு காலக்கெடு இருக்குது இல்லைங்களா?
அதே மாதிரிதானுங்க நம்முடைய வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கும் காலக்கெடு இருக்குதுங்க. நம்முடைய வினைக்கணக்கெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் பார்த்து தான் எந்த அளவுக்கு தொண்டு செய்கிறா, இல்லை எந்த அளவுக்கு பக்தி செய்கிறா, எந்த அளவுக்கு தர்மம் செய்கிறா, இதெல்லாம் வச்சுதான் அம்மா அந்த காலக்கணக்கை சீக்கிரம் செய்வாங்க. அதுக்காக தான் தொண்டு செய்ய தொண்டு செய்ய நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறாங்க. நம்ம எங்கே செய்கிறோம், விடிக்கால வழிபாடு செய்யி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அந்த விதியினுடைய நீட்டிக்கப்பட்ட காலக்கெடுவை இதெல்லாம் வந்து குறைக்கும். அதனாலதான் அம்மா வந்து கெடுவு சொல்ல மாட்டாங்க. இத்தனை வந்து இத்தனாம் தேதி நடக்க இத்தனை கிழமெல்லாம் பெரும்பாலும் தனி மனிதரோட வாழ்க்கையில கெடுவே சொல்ல மாட்டாங்க. காரணம் வந்து நம்ம அதிகப்படியான தொண்டு அதிகப்படியான பக்தி செய்யும் பொழுது அந்த வினைக்கணக்கு வேகமாக கழிஞ்சு போங்க, பாவ மூட்டை குறைஞ்சிரு. அப்போ நம்ம சீக்கிரம் நன்மை நமக்கு நடக்கும். அதனாலதான் அதை சொல்றது இல்லைங்க சக்திகளை. அடுத்த சக்திகளை இந்த பொறுமையை பற்றி பேசும்பொழுது பாருங்க, எங்க ஊர் புள்ள பேர் கவிதா. அவங்க ஜாதியில பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இந்த பிள்ளைக்கு இருபத்தி நாலு ஆச்சுங்க, கல்யாணம் ஆகல. அப்ப அவங்க சொந்த பந்தமெல்லாம் அது பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு துக்கம் விசாரிக்கிற மாதிரி வீட்டுல வந்து விசாரிச்சுட்டு போவாங்க. இன்னும் பிள்ளை கல்யாணம் ஆகலையா, தே அப்படி இப்படின்னு நம்ம கிராமத்து பாசையில கொண்டு ஓடுவாங்க. நான் அந்த வழியா போனா அந்த பொன் பெண்ணோட தாயார் எல்லாருமே அம்மா பக்தர்கள் தான். ஏன்னா கேள்வி மேல கேள்வி கேட்டு அழுது தொழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிர். நான் எத்தனையோ சமாதானம் சொல்லிட்டு வருவேன். இப்படி இருக்கும் பொழுதுங்க நாங்கெல்லாம் ஒரு சமயம் மருவத்தூருக்கு இருமுடி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணு இருமுடி போட்டு அவங்க குடும்பத்தோட வந்திருக்கிறாங்க. எனக்கு முன்னால் அந்த பொண்ணு உட்காந்துருக்கிறான். அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு கனவு. கனவு என்ன, மருவத்தூர்ல ஏதோ ஒரு விழாவுக்காக தங்கி பணி செய்யறா. பணி செஞ்சு முடிஞ்ச பின்னால அம்மா வந்து தன்னுடைய கையால எல்லா பக்தர்களும் பிரசாதம் தர்றாங்க. ஆளுக்கு ஒரு புடவை கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு போறா, பட்டு புடவை, நல்ல அழகான பட்டு புடவை, மேல பார்த்தா தெரியுது, ஆஹான்னு சொல்லி சந்தோஷம் வாங்கிட்டு வந்துட்டான். சரி இது இப்பவே கட்டிக்கலாம்னு சொல்லி ரூமுக்கு போய் அந்த புடவையை பிரிச்சா பூரா கந்தல், பத்தாவதுக்கு தீப்பட்ட ஓட்டைகள் வேற. எப்படி கட்ட முடியும்? உடனே வேகமா திரும்பி அம்மாட்ட வந்து, அம்மா என்னம்மா இந்த மாதிரி புடவையை கொடுத்துட்டீங்க, நல்ல புடவையா கொடுங்கம்மா, இது எப்படிம்மா கட்டுறது அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அம்மா சொல்றாங்க, நீதான் அவசரப்படுறியே, அவசரப்பட்டா நீயும் கொம்மாலுமே இப்ப இந்த மாதிரி புடவை தான் கொடுக்க முடியும். பொறுமையா இருந்தா நல்ல புடவையா நீடிச்சா ரொம்ப நாளைக்கு வச்சு கட்டுற மாதிரி நல்ல புடவையா உனக்கு கொடுப்பேன், இப்ப புரிஞ்சுதா அப்படின்ட்டு அம்மா மறந்துட்டாங்க. அவ திடுக்கிட்டு முழிச்சா. உடனே திரும்பி என்கிட்ட சொன்ன விஷயத்த. அதே மாதிரி பொறுமையா இருந்தாங்க. அடுத்த வருஷமே அவங்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்காத மாதிரி நல்லா மாப்பிள்ளைய வந்து அமைஞ்சாருங்க. நல்லா குழந்தைங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால சக்தியில பொறுமையா இருந்தா நம்ம எதையும் சாதிக்கலாம், அம்மாட்ட அவசரப்படக்கூடாதுன்னு சக்தியில. அதே மாதிரிங்க இன்னொன்னு பொறுமை இல்லை, அதாவது முட்டாள்தனமா நடந்துக்கிட்டா என்ன ஆகு பாருங்க. இதே மாதிரிங்க இது கனவுலைங்க நிஜம்லே நடந்தது. எங்க தெரிஞ்ச ஒரு பக்தர் மருவத்தூர்ல விழாவை பணி செஞ்சு போட்டு கோவிலில் கடைசியில் பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த ஆளுக்கு ஒரு துணி கொடுத்தாங்க. இந்த பக்தரும் போய் வாங்கினாங்க, மஞ்சள் துணி கொடுத்தாங்க. இது வாங்கிட்டு ஆட்டா மஞ்சள் அந்த பாக்கெட் பிரித்து பார்த்தோன்னே அந்த மஞ்சள் மஞ்சள் கலர் தனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி திருப்பி கொண்டே கொடுத்து எனக்கு வேற கொடுங்க அப்படின்னு கேட்டது. வேற கலர் அப்போ இல்லை. சரி மறுபடியும் வந்து ஆர்டர் போட்டு வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த பக்தருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க சக்திகளை. கோவில் எதை கொடுத்தாலும் சந்தோஷமா அந்த பிரசாதம் வாங்கிக்கணும். அம்மாளுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும்னு சொல்லி. நம்ம வந்து கொடுக்குற பிரசாதத்தை வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்தோம்னா எப்படி நம்மளுக்கு அதே தானே கொடுக்குற பலனை நம்ம திருப்பி வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுக்குற மாதிரி அர்த்தமாகுது. இதை கூட நம்ம புரிஞ்சுக்காம குண்டக்கா மண்டக்கான்னு நம்ம நடந்துக்கிட்டா எப்படிங்க சக்திகளை? எல்லாம் கொஞ்சம் யோசனையாக நடந்துக்கணும். அடுத்த சக்திகளை இன்னொன்று பாரு, அந்த கல்யாண விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பொண்ணு பொறுமையாக இருந்தா, சாதாரண பொறுமையே இல்லை, அப்படி பொறுமையாக இருந்தா, படிச்சிருக்கிறா, நல்லா அழகா இருப்பா, வீட்டுக்கு ஒரே புள்ள, நல்ல வசதியான குடும்பம், எந்த குறையும் சொல்ல முடியாது, அம்மாவுடைய சிறந்த தொண்டர். ஆனால் கல்யாணமே வர மாட்டேங்குது, மாப்பிள்ளைகள்லாம் எது வந்தாலும் அது அமைய மாட்டேங்குது. இப்போ அவங்க வீட்லயே இந்த பிள்ளை சேட கரிச்சு கொட்டுறாங்க, என்ன இப்படிமா உள்ள தோசிக்கால் புள்ள அப்படி இப்படி, இத்தனை வயசு ஏன் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, நம்மளுக்கு என்ன குறைச்சல், எதை போட மாட்டேன்னு சொல்கிறோம் அப்படின்னு எல்லாம் ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த புள்ள ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்ணீர் விட்டு அழுவா. நான் எத்தனையோ ஆறுதலெல்லாம் சொல்லுவேன். அப்புறம் அப்படியே சமாதானமாகும். இப்படி இருக்கும் போலங்க அப்படியே பாருங்க, அம்மா என்ன பண்ணுது, அம்மாட்ட போய் முறையிடுவா, பாத வச்சுல அழுவா, அம்மா பொறு பொறு, நல்லா பார்த்துட்டேன், நல்ல வரனா தர்றேன், நல்ல மாப்பிள்ளையை தர்றேன், பொறு பொறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிங்க கடைசியா ஒரு ரொம்ப லோ கிளாஸா ஒரு மாப்பிள்ளை குடியாரன், பரவாயில்ல கொடுக்கலாங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்ப நாம தான் கேள்விப்பட்டேன், இல்லை இல்லை தப்பு, அந்த மாதிரி தராதீங்க, எனக்குமே அந்த மாப்பிள்ளை பத்தியெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படி சொல்லி அதை நிறுத்தினோம். அப்புறம் பாருங்க, அடுத்த மூணு மாசத்துலயே வந்தாருங்க ஐயா மாப்பிள்ளை. யாருன்னு நினைக்கிறீங்க? கலெக்டர் மாப்பிள்ளை. ஆமா, எப்படி கொடுக்குது பார்த்தீங்களா? லேட்டா கொடுத்தாலும் லேட்டஸ்டா கொடுக்குதுங்க. கல்யாணம் நல்ல முறையில் நடந்து முடிஞ்சதுங்க. இப்போ நல்ல முறையில் இருக்கிறாங்க. அதனால சக்தியில அந்த பொறுமைக்கு எப்பவுமே அம்மாட்ட நல்ல பலன் உண்டு. பொறுமையா இருந்தா நல்ல அம்மா வந்து நம்ம எதிர்பார்ப்பதற்கு மேல நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க சக்திகளை. அடுத்த சக்திகளை இந்த என்ன திருப்பூர் கரிக்கோளத்துல இங்க நாங்கள் திருப்பூர்ல வச்சு பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அப்ப டெய்லி ஒருத்தர் ஒரு பக்தர் வந்துங்க காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து கும்பிடுவாங்க. நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னால எல்லாம் மனமுறை கண்ணீர் விட்டு வேண்டிட்டு போவாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாள் வேண்டிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து சந்தோஷமா, சக்தி எனக்கு தேதி கொடுங்க, நான் அபிஷேகம் வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னாங்க. சரி, நாங்கள் தேதி கொடுத்தா அவங்க வீட்டுக்கு போனோம். அப்பத்தான் அவங்க அந்த அதிசயத்தை சொல்றாங்க, நாங்கள் வந்துங்க தொழில் செஞ்சு நஷ்டமாகி போய் ரொம்ப சிரமத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். இந்த நிலையில அந்த அம்மாவை கூப்பிட்டு நாங்கள் அபிஷேகம் பண்றதுன்னா அம்மாளுக்கு காணிக்கு நூற்றி ஒன்று கொடுக்கணும், நூற்றி எட்டு கொடுக்கணும், அப்புறம் வர்ற தொண்டர்களுக்கு சாப்பாடு போடணும், எப்படியும் பத்து இரநூறுவாய்க்கு மேலே செலவாகு. என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. ஏன்னா நான் வந்து இப்படியும் இந்த அபிஷேகத்தை வச்சுக்கோணும் அப்படின்னு அம்மாட்ட தினம் வேண்டிக்கிட்டு இருந்தேன். நீ தான் பணம் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதை பாருங்க அதிசயத்தை. பத்து வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் இதுக்கு முன்னால் இருந்த ஊரில் போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டு வச்சோம், சிறு தொகை தான். அது மெச்சூர் ஆகி இப்போ ஐநூறுரூவாய் ஆகிருச்சு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு தபால் வந்தது போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து. போய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அந்த ஐநூறுரூவாய் வச்சு தானே இப்போ எல்லாம் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஐநூறுரூவாய்ங்கிறது அந்த காலத்தில் முப்பது வருஷத்துக்கு முன்னால் மிகப்பெரிய காசு இல்லைங்களா? இப்போ பாருங்க, அம்மா வேண்டுனா கொடுக்குது. என்ன சொல்லுச்சுங்க சமீபத்தில், உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காகவே நான் அவதாரமாக வந்திருக்கிறேன். ஆ சக்திகளே, மாநாடு சீக்கிரம் நடக்கணும், அம்மா அனுமதி கொடுக்க நம்மளை வேண்டிக்கலாம் சக்திகளே. ஓம் சக்தி பராசக்தி. நாளை பார்க்கலாம்.